அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்தசித்தி. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். மார்கழி மாதத்தில் ரொம்ப முக்கியமான நல்ல பலன்கள் சொல்லலான் இருக்கோம். அதுக்கு ஒரு ஒரு ராசி லக்னங்களில் நமக்கு எந்தெந்த மாதிரி கனெக்டிவிட்டி இருக்கிறது, எந்தெந்த மாதிரி விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும், எந்த சத்காரியங்கள் நடக்கும், நல்ல பலன்கள் நடக்குங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது குருவுடைய வீட்டில் ரொம்ப முக்கியமான இரண்டு ராஜ கிரகங்கள், அதாவது இதுக்கு முன்னாடியாவது எவ்வளோ பரவாயில்லன்னு சொல்லலாம். அது ரொம்ப முக்கியமானது காலபுருஷனுக்கு 9ஆம் வீடாக இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல பெயர் புகழ் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய அருமையான ஒரு டைம் பீரியடாக இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். இன்னொன்று, நீங்கள் வேணான்னு சொன்னாலும் உங்களை 10 பேர் கூப்பிட்டு கூப்பிட்டு கௌரவம் கொடுப்பாங்க, கூப்பிட்டு கூப்பிட்டு புகழ்வாங்க. சார் நீங்கள் அப்படி, சார் நீங்கள் இப்படின்னு. நல்ல வேலைகள் கிடைக்காம கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு அருமையான வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக அமையும். நீங்கள் வேண்டான்னு சொன்னாலும் அமையும். அதாவது காலபுருஷனுக்கு 9ஆம் வீடாக இருக்கனால வெளிநாடு சம்மந்தப்பட்ட தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு வேலையாக இருக்கலாம், ரெஃபரன்ஸ் மூலியமாக வரக்கூடிய ஒரு வேலையாக இருக்கலாம், பெரியவங்கனால ஒரு நல்ல விஷயம் நடக்கக்கூடிய அம்சங்கள் ஏற்படலாம். ஆனால் இந்த மாதம் முழுக்க முழுக்க நீங்கள் ரொம்ப திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் ரொம்ப முக்கியமான ஒரு கடனை க்ளோஸ் பண்ணக்கூடிய பிராப்தம், ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்களோட ஜாலியாக ஒரு தீர்த்த யாத்திரைகளுக்கு சென்று வருவீங்க. இன்னொன்று, நிறைய பேர் திருப்பதிக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். மன ஒற்றுமை மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கப்படுது. மார்கழி மாதத்தில் பொதுவாகவே மிதுன ராசி நண்பர்களுக்கு அல்ல மிதுன லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய அருமையான ஒரு மாதமாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும், நல்ல பெயர் வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு கவன் மூலியமா, அப்பா மூலியமா, மூத்த பையன் மூலியமா, வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய குழந்தைகள் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறது. சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கிறது. நீங்கள் என்ன நினைச்சாலும் சரி, எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அமோகமான ஒரு டைம் பீரியட். சந்தோஷம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 80, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்போது 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த ஒரு மாதம் அனைவருக்கும் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க, குலதெய்வத்துடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.